வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ரெண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலத்தில் அஜ்மீர் தர்கா என்ற மசூதியில் ஐயாயிரம் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பு நடத்தி கொண்டிருக்கிற போது திடீரென்று குண்டு வெடித்தது. இதில் மூன்று பேர் இறந்து போனார்கள், பதினேழு பேர் படுகாயமடைந்தார்கள். வழக்கம் போல இதுவும் இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று சொல்லப்பட்டு பல இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் புலனாய்வு விசாரணையின் போது இந்த குண்டுவெடிப்பை நடத்தியது இந்துத்துவ தீவிரவாதிகள் என்று கண்டறியப்பட்டது. அது இந்த வழக்கை நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ற நிறுவனம் இப்போது விசாரணை நடத்தி வந்தது. இந்த விசாரணையில் மூன்று இந்து தீவிரவாதிகள் பாவேஷ் பட்டேல், தேவேந்திர குப்தா, சுனில் ஜோஷி ஆகிய மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சிறப்பு நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பளித்து விட்டது. இதில் குற்றம் சாட்டப்பட்ட அசிமானந்தா என்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர் டெல்லி நீதிமன்றத்தில் இந்த தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தியது நாங்கள் தான். ஹைதராபாத் மக்கா மசூதி தாக்குதலாக இருந்தாலும் சரி, ஜம்ஹுதா எக்ஸ்பிரஸ் ரயில் தாக்குதலாக இருந்தாலும் சரி, அஜ்மீர் தர்கா தாக்குதலாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் நாங்கள் தான் திட்டமிட்டு தாக்குதல்களை நடத்தினோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருந்தார் அசிமானந்தா. ஆனால் அவர் நிரபராதி என்று இப்போது விடுவிக்கப்பட்டு இருக்கிறார். மூன்று இந்துத்துவ தீவிரவாதிகளில் சுனில் ஜோஷி என்று சொல்லப்படுகிற ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகர் வழக்கு விசாரணையில் இருக்கிற போது கொலை செய்யப்பட்டு விட்டார். இப்பொழுது இரண்டு இந்துத்துவ தீவிரவாதிகள் மீது குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் உறுதி செய்து அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் அறிவித்திருக்கிறது. தண்டனை இன்னும் இரண்டு நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கிறது. நாட்டில் இஸ்லாமிய பயங்கரவாதம் தலைதூக்கி விட்டது என்று சொல்லி இஸ்லாமியர்களை குற்றக்கூண்டில் நிறுத்தி இருக்கும் இந்துத்துவ தீவிரவாதிகள் தாங்களே தாக்குதலை நடத்திவிட்டு அந்த பழியை இஸ்லாமியர்கள் மீது போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு தெளிவான ஆதாரமாக இருக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.